வருஷம் ஒரு முறை நதியிலையும் சமுத்திரத்திலையும் நீராடணும் அப்படின்னு ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புல உள்ள டாக்ஸிக், அந்த உப்பு, இங்கே தமிழ்நாட்டில் வெயில் ஜாஸ்தி இல்லைங்களா, அதனால் வந்து நீங்கள் நிறைய வேர்வை சேரும், அந்த முடியில் உள்ள நாளங்களில் அந்த துளையில் அந்த உப்பெல்லாம் போய் சேரும். அந்த உப்பெல்லாம் கரையிறதுக்காகவும் இன்ஃபெக்ஷன் போகிறதுக்காகவும் கடலில் நீராடணும், உப்பு தண்ணியில் குளிக்கணும் அப்படின்னு பெரியவங்க சமுத்திர ஸ்நானம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நதியில் நீராடுறது, ஜீவ நதியில் நீராடுறது, ஒவ்வொரு ஸ்தல விருட்சமும் ஒவ்வொரு கோவிலும் ஒரு நதியில் இருக்கும். விநாயகர் இருப்பாங்க, முருகன் இருப்பாங்க, அம்மன் இருப்பாங்க. அந்த கோவில் உள்ள மரத்துக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன், ரகசிய பலன். அது அந்த நிழல் படும்போது கொட்டை, பழம், இலைகள் விழும்போது அந்த ஜீவ நதியில் அதனுடைய பலன்கள் மிக அதிகமாக இருக்கும். அதனால் அங்கே குளிக்கணும்னு சொல்லுவாங்க. இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை கடலில் குளிக்கிறது, ஜீவ நதியில் குளிக்கிறது, கங்கையில் குளிக்கிறது, காவிரியில் குளிக்கிறது, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அமாவாசை பௌர்ணமியில் குளிக்கிறது ஒரு முறை அப்படின்னு நிறைய ஒரு முறை வகுத்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி குளத்தில் குளிக்கிறது அப்படிங்கிறது மாதம் ஒரு முறை. அந்த குளத்து தண்ணி வந்து மழை பெய்யும் போது புதிய புனல் அதில் வந்து சேரும். எங்கே இருக்கிற அந்த மண்ணினுடைய வாசம், மண்ணினுடைய சத்து, அதே மாதிரி இயற்கை மரங்களில் இருந்து வரக்கூடிய அந்த மரங்கள், செடிகள், கொடிகளில் இருந்து வரப்பட்ட மூலிகையினுடைய சாறு, இதெல்லாம் சேர்ந்து வந்து குளத்துல நீங்கள் குளிக்கணும் அப்படிங்கிறத பெரியவங்க வச்சுருந்தாங்க. வீட்டில் வந்து கிணத்துல குளிக்கிறது வந்து தினந்தோறும் வச்சுருந்தாங்க. இப்படி கிணறு, குளம், நதி, ஜீவநதி, சமுத்திர ஸ்நானம் அப்படின்னு சொல்லி படிப்படியாக ஒவ்வொன்றுத்தையும் நமக்கு சொன்னது கிரக ரீதியாக நமக்கு உள்ள அந்த கர்மத்தை போக்குறது, உடல் ஆரோக்கியத்தை தர்றது. ஆனால் இப்போ யாருமே செய்யறதில்லை. ஜீவநதியிலையும் குளிக்கிறது இல்லை, கடல்லையும் குளிக்கிறது இல்லை, குளத்துலையும். குளம் இருந்தால் தானே, குளத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணியாச்சு, எல்லா இடத்துலையும் கொடி போட்டாச்சு, குடிசைங்க போட்டாச்சு. குளத்து கரையே நீங்கள் உள்ளே போக முடியாது. நீங்கள் உள்ளே போனீங்கனாலும் அவன் கேள்வி கேட்பான், நீ எப்படி உள்ளே போகிற அப்படின்னு. எல்லாத்துக்கும் பூட்டு. அந்த சுவாமியே வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த குளம் கரையில் போய், குளத்து கரையில் தெப்போற்சவம்லாம் கிடையாது, குளத்து கரையில் அப்படி சுவாமி நின்று வெளியே வந்துடுவார். மக்கள் அந்த தண்ணியை கூட தொட முடியாது. அப்படி குளத்தினுடைய நீர் வரத்துலாம் குறைஞ்சி போச்சு. இப்படி காலங்கள், யுக தர்மங்கள் மாறுகிறது. இன்னும் பேச.